யாரா யாரான்னு கேக்குறல்ல, எல்லாரும் இதராயே.
யூபியில ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு. யூபியில ஏன் மும்மொழி கொள்கை கொண்டு வரல? பீகார்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல?
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
வட மாநிலங்கள் ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? அங்க ஏழை மாணவர்கள்லாம் இல்லையா? தமிழ்நாட்டுல மட்டும் தான் இருக்கிறாங்களா?
வந்திருக்கிற அஞ்சு நஞ்சுன்னு என் நெஞ்சு சொல்லுது. சபரிமுத்து கண்டுபிடிச்சிருடா.
ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணுனா நீங்க நீட்டை ரத்து பண்ணுங்க.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணுனா நீங்க நீட்டை ரத்து பண்ணுங்க.
நல்லா கலரா டீசெண்டா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன கலாய்கிறியா?
இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா? போ.
நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது.
சொல்லுங்க, நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா.
சமூக நீதிக்கு எதிரானது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிரானது. எத்தனை நீட்டுனால எத்தனை பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க மாணவர்கள் மாணவிகள்லாம்.
ஓ, நீங்களா? ஏன் பக்கத்துலயா? What surprise.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட 200-300 பேர் தற்கொலை, அவங்க உயிரை எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீட்டுனால, இருமொழி கொள்கைனால இல்ல.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா. குவார்டர் பாட்டில பாக்கெட்ல மறைக்கலாம், ஆனா பீர் பாட்டிலே மறைக்கலாம்னு பாக்குறீங்க பாத்தியா? It's not.
எப்படி வேணா வாதம் செய்யலாம். நாங்க சொல்றது தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கை வைத்து 60 ஆண்டு காலமாக வெற்றிகரமாக ஒரு மாநிலமாக உருவாகி இருக்கிறது.
இவ்வளவு நேரம் நீ பேசுறதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். உனக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சு போச்சா?
யாருக்கு? எனக்கா? ஊருக்குள்ள கேட்டு பாருடா.
எதுக்கு நீ மாத்தணும்னு?
பாஜக கூட்டணியில தொடர்றீங்களா?
தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம். தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம்.
யா யா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அதான் நம்ம வாழ்க்கையே எட்டு எட்டா பிரிச்சாலும் அந்த எட்டுக்குள்ள ஒரு ஏழரை ஒளிஞ்சுன்னு இருக்கும். அந்த ஏழரை யார் தெரியுமா?
தமிழ்நாட்டுல ரூபாயை குறிப்பிடுற விதத்துல தமிழ்ல ரூண்டு போட்டா உங்களுக்கு எல்லாம் ஏன் எரியுது? அப்படி உங்களுக்கு எல்லாம் எரியுது அப்படின்னா தெரியட்டும், தெரிஞ்சுட்டு போகட்டும்.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
ரூபாய் குறியீட்டுல பயன்படுத்தப்பட்ட தேவநாகரி எழுத்த அதை மறுத்து ரூ அப்படிங்கிற தமிழ் எழுத்தை பயன்படுத்துறதா தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து மார்ச் 13ஆம் தேதி அறிவிச்சிருந்தாரு. அவ்வளவுதான், மொத்த சங்கிகளும் கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியால பேசுங்க.
ரூபாய் 1000 போடலாம், அது சிம்பிள் கிடையாது, ரூபாயினுடைய ஆரம்ப வார்த்தை.
ஸ்டாப். பெரிய அபூர்வ சகோதரர் அப்பு காமலே.
ரூபாய் சிம்பிளைய நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு வெறும் ரூன்னு ஒரு வார்த்தையை போடக்கூடாது. அதாவது சிம்பிள் ஆஃப் இந்தியன் கரன்சியை ரீப்ளேஸ் பண்ணி நான் ரூ போடுறேன், அது அனுமதி இல்லை.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா?
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஒன்றிய அமைச்சரா இருக்கிற நீங்க மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அறநிலையத்துறையோட வசமா இருக்கிற அந்த கோவில்களோட உண்டியல்ல காசு போடாதீங்க, அந்த காசுகளை எடுத்து பூணூல் பார்ட்டிகளோட தட்டுல போடுங்க அப்படின்னு பப்ளிக்கா நின்று ஒப்பாரி வச்சீங்களே, அது தமிழ்நாட்டு கோவில்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இந்த ரூபாய் குறியீடு மாற்றத்துக்கு நம்ம மத்திய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க.
அத்தா சிவகாமி, சிவகாமி எங்க அத்தா இருக்க, எங்க அத்தா இருக்க தங்கமே.
அம்மையார் நிம்மி மாமி கிட்ட ஒரு கேள்வி கேட்போம். ஏனுங்க அம்மா, நீங்க சொன்ன தேசிய சின்னத்தை நீங்களே இப்படி போட்டு வச்சிருக்கீங்களே? இது உங்க உறுதிமொழிக்கு எதிரானதா இல்லையா?
அப்செட் மட்டும் தான் பண்ணேன். அப்செட் பண்ணது குற்றமா your honour?
பேரிடர் காலங்கள்ல குஜராத்துக்கு நிதியை ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்காம இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை வரலையே, உங்களுக்கு அது பிரிவினைவாதமா தோணலையே மாமி? ஏன் மாமி?
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
எங்க கல்விக்கான நிதியை கொடுக்காம தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மாணவர்களை புறக்கணிக்கும் போது அது பிரிவினை வாதமா தெரியலையா மேடம்?
அடி பாவி மகளே, அடி கிறுக்கு சிறுக்கி கிறுக்கு சிறுக்கி.
எப்படி பதவிக்கு வந்தீங்க, எந்த எலெக்ஷன்ல நின்று பதவிக்கு வந்தீங்க அப்படிங்கறத சத்த சொல்லுங்க மாமி. மாமி மாமி எப்படி நிதியமைச்சர் ஆனா, இந்த மாமி இந்த மக்கு மாமிக்கு எப்படி நிதியமைச்சர் பதவி கொடுத்தா அப்படின்னு கேட்டா இருக்கா மாமி. எலெக்ஷன்ல நின்னதே கிடையாது நீங்க. அதை நான் எப்படி சொல்லுவேன் மாமி, அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அவளுக்கு? நீங்க எலெக்ஷன்ல நின்னது கிடையாது, பூணூல் வகையரா இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா வந்தா ராசாவா தான் வருவேன், வந்தா மாமியா தான் வருவேன், வந்தா நிதியமைச்சரா தான் வருவேன்னு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு நான் பசங்க கிட்ட எப்படி சொல்றது?
போடி.
எது எப்படியோங்க, நிம்மி மாமி, அண்ணாமலை அண்ணன், வானதி அக்கா, எல்போடு எல் முருகன், எல் முருகன் எல்லாரும் கதறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
2026 வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல.
சந்தோஷம்.
ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா,
பாடு பாடி தொலையும்.
எப்படி 2021க்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்ல, அவர் ராசி இல்ல, அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா 2021ல எல்லாத்தையும் தாண்டி அவர் முதலமைச்சரா ஏறி உட்கார்ந்துட்டார்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
அதே மாதிரி 2026ல அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா வடிவேல் ஒரு படத்துல சொல்ற மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் டிராபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும், இது இந்தியா, இது பாகிஸ்தானு, இது இங்கிலாந்து, இது நியூசிலாந்து புரியும். இது ஐபிஎல் மாதிரி இருக்கு. ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான், ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான்.
ஆமாங்க.
எந்த டீம்ல இருக்கிறவன் யாருக்கு விளையாடுறானே தெரிய மாட்டுது. அவங்க ஏதோ அவங்க டீமுக்கு விளையாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்கா விளையாடுறாங்கன்னே தெரிய மாட்டுது. அவங்க மாதிரி ஒரு பாலை போடுறாங்க, பார்த்தா என்னப்பா இந்த பால் இந்த பக்கம் போகுது போட்டு செல்ஃப் கோல் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. பயங்கர ஆச்சரியமா இருக்கு. எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எடுத்து வர்றாங்க, ஏக்க பாடிச்சு விட்டாங்க, பீரங்கி எடுத்து வர்றாங்க. ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரையும் வரிசையில் கூட்டி வச்சுட்டு மொத்தம் 38 பேரா எல்லாம் வரிசையில் இருக்கீங்களா, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டு சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு. இவன் என்ன பண்ண, நம்ம இதுல வந்து என்னன்னா எந்த கூட்டில இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் அவர் அங்க இருந்தாங்க. நான் பார்த்து இவங்கெல்லாம் சேர மாட்டாங்களே அவங்களும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, எல்லாத்தையும் முடியுங்க. ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு. சோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு, திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு, திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எதா இருந்தாலும் 6 மாசம் கழிச்சு பேசும்.
ஏய், பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதனை. எதிர்முனை வந்து சாதாரணமா ஒரு 4ஆ வந்து நிக்குது. 5 முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா 2019, 2021, 2024 மாதிரியே 2026 வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியில பேச முடியாது. அண்ணன் திருமாவளவன் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க. திரு விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம வர்றவங்க, நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்ன போது திரு திருமாவளவன் அருமையா ஒரு பாடம் எடுத்தார். டிமாண்டுங்கிறது ஓப்பனா இருக்கலாம், ஆஃபருங்கிறது சீக்கிரட்டா இருக்கணும் அப்படின்னா. இவர் ஆஃபரே ஓப்பன் பண்ணிட்டாரு, அதனால அது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுலதான் தமிழக முதலமைச்சர் வித்தக்காரரா இருக்காரு. அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னே தெரிய மாட்டேங்குது.
அந்த போர்க்காலத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் காலத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா.
திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுகவை கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. சோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க.
என்னப்பா குழப்புற? ஆஹா, புரிஞ்சு போச்சு. ஏதேதோ சொல்லி குழப்புற அதானே?
ஆமா. இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி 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 எடுத்து வர்றாங்க, ஏக்க பாடி ஏக்க பாடி ஏக்க பாடிச்சு விட்டாங்க, பீரங்கி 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 எடுத்து வர்றாங்க.
ஹலோ ஹலோ ப்ரோ, போடுங்க ப்ரோ. ப்ரோ அக்கா செலிபிரிட்டி ப்ரோ. சில்லற இல்லையா? டேய் கொய்யால ஒரு பைக்கு 10 ரூபா வர துப்பு இல்ல, பைக்கா.
ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசு வந்து எல்லாரையும் வரிசையில் கூட்டி வச்சுட்டு மொத்தம் 38 பேரா எல்லாம் வரிசையில் இருக்கீங்களா, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டு சார் ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு.
அற்புதம்.
என்ன இளைஞர்கள் இம்புட்டு பேர் இங்கே உட்காந்துருக்கீங்க, நீங்க அந்த கட்சிக்கு போயிட்டீங்கன்னு நினைச்சேன்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
வெளியில வேற பெண்கள் வந்து கியூல உட்கார்ந்து இருக்காங்க. நான் வந்து நிறைய கருத்துக்கள்ல எங்க அண்ணன் காந்தராஜ் அவரோட நான் முரண்படுறேன். ஆனா அந்த ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கேட்டா பாத்தீங்களா, நான் 100% ஆதரவு கொடுக்குறேன்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னாரு. நான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், என்னதான் இருக்கும் எனக்கு என்னமோ இன்னைக்கு தான் அந்த அதிசயம் அந்த அற்புதம் மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு.
Thanks பா.
மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதிர வந்து ரங்கராஜ் பாண்டே பேசிட்டு இருக்கான், அது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல. இது ஆமா, இது நம்ம தான் நடந்துட்டு இருக்கா, இதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு.
ஆதாமியாவாளுக்கு பிறந்த மூத்த பையன் மாதிரி இருக்கான் அவன். அவன் ஃப்ரெண்டுனா அப்ப நான் யாரா?
சார் உங்க பேரை டிஎம்கே காரங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்னங்க சொல்லி உங்க போட்டு போட்டு அவங்க போட்டிருக்காங்க. நான் தாங்க சொன்னேன், நீங்களா? ஆமா, குல துரோகி அப்படிட்டாங்க நம்மள.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
நீயோடா இப்படி செஞ்ச அப்படின்னு பண்ணிட்டாங்க. எனக்கு அதுல வந்து எந்த தயக்கமும் இல்ல.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
முதல்வர் மேல வந்து எனக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் பாசமும் எப்பவும் உண்டு.
பொய் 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 சொல்றீங்க.
முதல்வருக்கு என் மீது வந்து ஒரு பெரிய ஒரு அன்பு உண்டு.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
உங்க நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, இன்னைக்கும் வந்து ஒரு வீடியோ இருக்குது, கலைஞர் ஒரு பாடம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து நீங்க பார்க்கணும்.
சூப்பர்.
திமுக காரங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ அது. நான் போட்டனால நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, இவன் எப்படி நம்மளை பத்தி நல்லா சொல்லியிருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும்.
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
நான் சொன்னா மட்டும்
எல்லாரையும் மதிக்கணும், எல்லாரையும் கொண்டு வரணும். அந்த திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான்.
இது எப்படி கலக்கிட்டல.
மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னா நான் மாற்றாரு ஓகே, நீங்க வந்து சேர்த்துக்கிட மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் ஒத்துக்கிட்டேன்.
இப்பவும் பிராங்கா பேசுனதுக்கு ரொம்ப thanks.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.